நறுக்குன்னு நாலு சமங்களை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், இந்த தேர்தல் பத்திர விவகாரங்கள் பயங்கரமா இப்போ பூதாகரமா வெடிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தேர்தல் பத்திரங்கள் மூலமா ஒவ்வொரு கட்சிகளும் நன்கொடை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாஜக இன்ட்ரடியூஸ் பண்ணிருந்தாங்க. அப்போவே இந்த விஷயத்திற்கு எதிராக பல பேர் எதிர்ப்பு கண்டனங்கள் தெரிவிச்சு வந்துட்டு இருந்தாங்க. இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, பாஜக ஊழல் பண்ண பாக்குது அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேரு இதுக்கு எதிராக வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்ப ரீசெண்டா டிசம்பர் மாசம் உச்ச நீதிமன்றம் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா நன்கொடை வாங்குறத தடை பண்ணிட்டாங்க, பேன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த எஸ்பிஐ இருக்கு இல்லையா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, அவங்க கிட்ட ஒட்டுமொத்த டிரான்சாக்சன் டீட்டெயில்ஸும் கேட்டிருந்தாங்க. யார் யாரு எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு நிதி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமா நீங்க வெளியிடணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இதுதான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இது பற்றி தெளிவா பார்க்க போறோம். அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் பெட்ரோல் விலையை கம்மி பண்ணியிருக்காங்க, அதை பற்றியும் பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்தியா முழுவதும் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கிறது இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா கட்சிகள் வாங்கின நன்கொடை. இந்த விவகாரத்தை பற்றி தான் எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. உச்ச நீதிமன்றம் இந்த தேர்தல் பத்திரங்களை தடை பண்ணதுக்கு அப்புறமா எஸ்பிஐ கிட்ட ஒட்டுமொத்த டிரான்சாக்சன் டீட்டெயில்ஸும் கேட்டிருந்தாங்க. யார் யாரு எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸும் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இந்த எஸ்பிஐ என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு ஒரு நாலு மாசம் டைம் வேணும். நாலு மாசமா எத்தனை மாசம் அவங்க டைம் கேட்டிருந்தாங்க. அப்படி அவங்க டைம் கேட்டதுக்கு அப்புறமா உச்ச நீதிமன்றம் இன்னும் அதிகமா இந்த எஸ்பிஐ சாடி பேசியிருந்தாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்க சீக்கிரமா இந்த ஒட்டுமொத்த டிரான்சாக்சன் டீடைல்ஸும் நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கராரா சொல்லிட்டாங்க. நேத்து இந்த ஒட்டுமொத்த டிரான்சாக்சன் டீடைல்ஸுமே எஸ்பிஐ தேர்தல் ஆணையம் கிட்ட சப்மிட் பண்ணிட்டாங்க. தேர்தல் ஆணையம் அதை எல்லாத்தையுமே பொது வெளியில ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இங்க இருக்கிற இந்த எதிர்கட்சிகள் எல்லாருமே அம்பானி அதானி பெயர்கள்லாம் டாப் டென் லிஸ்ட்ல வரும் அப்படி மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அதானி பேரோ அம்பானி பேரோ அந்த லிஸ்ட்ல இல்லவே இல்லை, அந்த லிஸ்ட்ல இல்லவே இல்லை. இந்த தேர்தல் பத்திரங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வெளியில வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா இது சுத்தி ஏகப்பட்ட ஃபேக் நியூஸ்கள் வரும். கண்டிப்பா இதை பத்தி தவறான அவதூறு பரப்பக்கூடிய செய்திகள் கண்டிப்பா வரும். ஏன்னா இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாருமே ஏதாச்சும் ஒண்ணுத்த பண்ணி இந்த பாஜகவை காலி பண்ணணும், மறுபடியும் பாஜகவை வின் பண்ண வைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அல்வா மாதிரி சிக்கின விஷயம் தான் இந்த தேர்தல் பத்திரம். இதை வச்சு எப்படியாச்சும் உங்களை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த சங்கிகளால செல்லமா ஐஎஸ்ஐஎஸ் ஏஜென்ட்னு அழைக்கப்படும் இந்த முகமது ஜுபைர் இருக்கா இல்லையா, fake fact checker Mohammed Zubair, அவன் நாம எல்லாருமே நினைச்சு பார்த்த மாதிரி சில ஃபேக் நியூஸ்களை ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சான். அப்புறம் அது எல்லாமே நமக்கு பின்விளைவுகளா வந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் போட்ட அந்த ட்வீட்ஸ் அந்த செய்திகள் எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிட்டான். டிலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டான். இது மாதிரிலாம் பண்ண அந்த முகமது சுபைரை இந்த சங்கிகள் சும்மா விடுவாங்களா? தேசியவாதிகள் சும்மா விடுவாங்களா? சும்மா விட மாட்டாங்க. அவனை போட்டு பொல பொலன்னு பொலகுறாங்க. இந்த தேர்தல் பத்திர விவகாரமானது பூதாகரமா வெடிச்சது. பாஜகவிற்கு எதிராக தொடர்ந்து எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. ஏதோ பாஜக மட்டும்தான் நன்கொடை வாங்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க.
என்னையும் நிறைய பேர் இந்த தேர்தல் பத்திர விவகாரம் பற்றி பேசுங்க, ஏன் நீங்க பாஜக ஆதரவாளர்னா பேச மாட்டீங்களா அப்படி மாதிரிலாம் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இது மாதிரி உச்ச நீதிமன்றம் எஸ்பிஐ கிட்ட கேட்டிருக்காங்க. எஸ்பிஐ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா தான், அவங்க கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்மளால பேச முடியும். எதுவுமே இல்லாம எப்படி நம்மளால பேச முடியும்? அதனாலதான் வெயிட் பண்ணேன். இப்போ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பொதுவெளியிலே வந்துடுச்சு. இதுல எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு நன்கொடைகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸும் இருக்கு. எல்லாத்துக்குமே எக்ஸல் ஷீட் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு தான் நம்ம தமிழக ஊடகங்களுடைய லட்சணம் நல்லாவே தெரியுமே. இவங்க முழுக்க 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 பாஜக எவ்வளவு வாங்கியிருக்கு, பாஜக யார் யார்கிட்ட இருந்து எவ்வளவு எல்லாம் வாங்கியிருக்கு அப்படிங்கறத மட்டும் தான் ஹைலைட் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்களே தவிர மத்தபடி திமுக எவ்வளவு வாங்கியிருக்கு, காங்கிரஸ் எவ்வளவு வாங்கியிருக்கு, ஆம் ஆத்மி கட்சி எவ்வளவு வாங்கியிருக்கு, மம்தா பானர்ஜியோட கட்சி எவ்வளவு வாங்கியிருக்கு, இந்த கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற இந்த செய்திகளை பெருசா அவங்க ஹைலைட் பண்ணி போடவே இல்லை. முழுக்க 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 பாஜக பாருங்க எத்தனாயிரம் கோடி வாங்கியிருக்கு, பாஜக பாத்தீங்களா எப்படிலாம் வாங்கியிருக்காங்க, பாஜக பாருங்க எல்லாரையும் மிரட்டி வாங்கியிருக்காங்க, பாஜக ஸ்கேம் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செய்திகள் கொண்டுட்டு வராங்க. இதை கொஞ்சம் பாருங்க. தேர்தல் பத்திரங்கள் மூலம் பதினோராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடியை நன்கொடையாக பெற்று பாஜக முதலிடம். எஸ்பிஐ அளித்த தேர்தல் ஆணையம் வெளியிட்ட ஆவணங்களில் தகவல். எஸ்பிஐ இந்த டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க பாருங்க, அதுல பாஜக தான் முதலிடமா இருக்கு. அவங்க பதினோராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா நன்கொடையா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத சன் நியூஸ் போட்டிருக்காங்க. இதே சன் நியூஸ்ல திமுக எவ்வளவு வாங்கியிருக்காங்க, இந்த காங்கிரஸ் எவ்வளவு வாங்கியிருக்காங்க, இந்த கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு வாங்கியிருக்காங்கன்னு போட்டிருக்காங்களா? இல்ல. அது குறித்தான பெருசா செய்திகள் வரவே இல்லை. போட்டிருப்பாங்க, அங்கங்க போட்டிருப்பாங்க. பட் இந்த அளவு ஹைலைட் பண்ணி போடுறாங்களானா கிடையாது. சரி, நாம இதுல இருக்கக்கூடிய ஃபேக்டுகளை பார்க்கலாம். ஓகேங்களா, ஃபேக்டுகளை பார்க்கலாம். பாஜகவுக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இந்த நாடு முழுவதும் பாஜகவிற்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ முன்னூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இருக்காங்க. முன்னூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் இருக்காங்க. பாஜக கடந்த பத்து ஆண்டுகளாக பெரும்பான்மை சக்தியோட இந்த நாட்டை ஆட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அடுத்த முறையும் பாஜக தான் வின் பண்ண போறாங்க. சோ அவங்க இந்த தேர்தல் பத்திரம் மூலமா வாங்கின இந்த பதினோராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு பாத்தீங்களா, இது அவ்வளவு பெரிய மேட்ரு கிடையாது. எதுக்காக நான் இதை இவ்வளவு பெரிய மேட்ரு இல்லைன்னு சொல்றேன்னா, இதையும் கொஞ்சம் கேளுங்க. திமுக இருக்காங்க இல்லையா, அவங்க வெறும் தமிழகத்தை மட்டும்தான் ஆட்சி பண்றாங்க. தமிழகத்தை தவிர்த்து அவங்க வேற எங்கேயுமே ஆட்சி பண்றது கிடையாது. கும்மிடிப்பூண்டி தான்னா திமுகனா யாருன்னு தான் எல்லாருமே கேட்பாங்க. அப்படி இருக்கிற இந்த திமுக வெறும் தமிழகத்தை மட்டும்தான் ஆட்சி பண்றாங்க. லாஸ்ட் மூணு வருஷமா தான், மூணு வருஷம் கூட முழுசா முடியலன்னு நினைக்கிறேன். இந்த மூணு வருஷமா தான் திமுக தமிழகத்தை ஆட்சி பண்றாங்க. ஆனா இவங்க எவ்வளவு கோடி நிதி வாங்கியிருக்காங்க தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் நிதி வாங்கியிருக்காங்க. கும்மிடிப்பூண்டி கூட தாண்டாத ஒரு கட்சி, தமிழகத்தை மட்டுமே ஆட்சி பண்ற ஒரு கட்சி, வெறும் மூணு வருஷம் தான் ஆட்சி ஆட்சிக்கு வந்து இவங்க ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா நன்கொடையா வாங்கியிருக்காங்க. பதினைந்திற்கும் மேற்பட்ட மாநிலங்கள்ல பாஜக ஆட்சி பண்றாங்க.
மத்தியிலையும் அவங்க தான் ஆட்சி பண்றாங்க. கடந்த பத்து வருஷமா பாஜகவுடைய ஆட்சி தான் இருக்கு. சோ அவங்க பதினோராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் மூலமா நன்கொடை வாங்கினது பெருசு கிடையாது. ஆனா ஆட்சிக்கு வந்து முழுசா மூணு வருஷம் கூட முடியல, அதுக்குள்ள ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் திமுக வாங்கியிருக்காங்க. காங்கிரஸ் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட காங்கிரஸ் பல கோடி ரூபாய் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா நன்கொடையா வாங்கியிருக்காங்க. காங்கிரஸ் மட்டும் கிடையாது, பல கட்சிகள், பல மாநில கட்சிகள் இது மாதிரி கோடிக்கணக்கான பணங்கள் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா வாங்கியிருக்காங்க. சோ இதெல்லாம் நீங்க வச்சு பார்க்கும்போது பாஜக வாங்கினா இந்த அமௌண்ட் இருக்கு பாத்தீங்களா, இது ஒன்றும் அவ்வளவு பெருசு கிடையாது. சோ நீங்களே அந்த கம்பாரிசன்லாம் பண்ணி பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கறது உங்களுக்கே புரியும். அப்புறம் இந்த ஊபிஸ்கள் கிட்ட சில முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். தயவு செய்து ஊபிஸ்களே தற்கொலைத்தனமா பேசாதீங்க, தற்கொலைத்தனமா இமேஜினேஷன் பண்ணாதீங்க. எல்லாருமே உங்களை மாதிரி அறிவு கெட்டத்தனமா இருக்க மாட்டாங்க. நீங்க ஒரு பொய்ய மறுபடியும் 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 சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அது எல்லாருமே உண்மைன்னு யாரும் நம்பிட மாட்டாங்க. நீங்க எல்லாருமே பாஜக பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறீங்க இல்லையா, நீங்க எவ்வளவு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்க, நீங்க எத்தனை வருஷமா ஆட்சியில இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க, நீங்க எத்தனை மாநிலத்தை ஆட்சி பண்றீங்கன்னு சொல்லுங்க, எத்தனை எம்பிக்கள் எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னு சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அப்புறமா நீங்க பாஜக மீது குறைய சொல்லலாம். பாஜக பெரிய கட்சி, இந்த நாட்டை ஆளக்கூடிய கட்சி. அவங்க பதினோராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வாங்கினது பெருசு கிடையாது. ஆனா திமுக ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் வாங்கினது ரொம்ப ரொம்ப பெருசு. அதுவும் ஒரே ஒரு மாநிலத்தை மட்டும் ஆட்சி பண்ற ஒரு கட்சி. நீங்க என்னதான் உருண்டு புரண்டு பாஜகவுக்கு எதிராக பல அவதூறான செய்திகள் பரப்புனாலும் மக்கள் யாரும் நம்ப போறது கிடையாது. ஏன்னா இது அறுபதோ எழுபதோ எண்பதோலாம் கிடையாது, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மக்கள் வந்து பயங்கர தெளிவா இருப்பாங்க. எல்லா இன்ஃபர்மேஷனும் ஃபிங்கர் டிப்ல போயிடும். ஸோ நீங்க எவ்வளவுதான் பொய் சொன்னாலும் மக்கள் அதை நம்ப மாட்டாங்க. கடைசியா நீங்க என்னதான் முக்குனாலும் முணுகுனாலும் அடுத்த முறையும் பாஜக தான் வரும். அது நானூறுக்கும் மேற்பட்ட சீட்டுகள் வின் பண்ணி பாஜக தான் வரும். எங்களுடைய மோடி அவர்கள் தான் மறுபடியும் மூன்றாவது முறையாக இந்த நாட்டினுடைய பிரதமரா வருவார். ஸோ நீங்க எல்லாருமே கதறுங்க கதறுங்க கதறிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட், மோடி தலைமையிலான பாஜக அரசு பெட்ரோல் விலையை கம்மி பண்ணியிருக்காங்க. கடந்த ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷத்துக்கும் மேலாகவே பாத்தீங்கன்னா பெட்ரோலோட விலை ஏறவும் இல்லை குறையவும் இல்லை, ஒரே விலையில தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பாஜக பெட்ரோல் விலையை கம்மி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ தேர்தல் காலகட்டம் இல்லையா, ஸோ அதனால இது மாதிரியான ஒரு காரியத்தை பாஜக பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு ரூபாய் இரண்டு குறைப்பு, மத்திய அரசு அறிவிப்பு. பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அமலுக்கு வருகிறது. பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அறிவிப்பு. அறுநூத்தி அறுபத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்பட்டுள்ளது. அறுநூத்தி அறுபத்தி மூன்று, அப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா பெட்ரோலோட விலை ஏறவும் இல்லை குறையவும் இல்லை, ஒரே விலையில மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. காங்கிரஸோடைய ஆட்சி காலகட்டத்துல பெட்ரோல் விலை தனம் தனம் ஏறும்.
குறையாது, தினம் தினம் ஏறும். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, ஐம்பது பைசா, முப்பது பைசா சொல்லிட்டு தினம் தினம் ஒரு ஒரு ரேட்டு விற்கும் பெட்ரோலு. இப்ப எப்படி கோல்டு எல்லாம் விற்குது, அதை மாதிரிதான் காங்கிரஸோடைய ஆட்சி காலகட்டத்துல பெட்ரோலுடைய விலை டீசலோடைய விலை இருந்தது. ஆனா மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ் பெட்ரோல் மேல கடன் வாங்கி வச்சிருந்தாங்களே, இந்த கச்சா எண்ணெய் மேல கடன் வாங்கி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த ஒட்டுமொத்த கடனுமே அடைச்சது பாஜக தான். பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா தான் காங்கிரஸ் வாங்கின அந்த கடனை அடைச்சாங்க. இப்போ பெட்ரோலோட விலையை ரெண்டு வருஷமா ஏத்தவும் இல்லை குறைக்கவும் இல்லை, ஒரே விலையில மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தேர்தல் காலகட்டம் அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு ரூபா கம்மி பண்ணிருக்காங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது, இதுக்கு முன்னாடியே கம்மி பண்ணிருக்காங்க, இதுக்கு முன்னாடியே கம்மி பண்ணிருக்காங்க. அண்ட் இப்போதான் ரீசெண்டா இந்த கேஸோட விலையை நூறு ரூபாய் கம்மி பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த நம்மளுடைய எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள், எதிர்கட்சிக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே இது தேர்தல் நாடகம், இது தேர்தலுக்காக கண் துடைப்பு நாடகம், இந்த பாஜகவை யாரும் நம்பாதீங்க, இவங்க எப்பவுமே இப்படிதான் பண்ணுவாங்க அப்படி மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த சங்கிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா அப்படிதான் பண்ணுவோம், என்ன பண்ண போறீங்க, உங்களால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது அவங்களாச்சு இவங்களாச்சு, அவங்க ரெண்டு பேர் சண்டை போடட்டும், அதுக்கு நடுவுல நம்ம போக தேவையில்லை. இது குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லியிருக்காரு, தயவு செய்து இதை பாருங்க. நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை முறையே லிட்டருக்கு ஐந்து மற்றும் லிட்டருக்கு பத்து குறைத்தார். அதாவது பெட்ரோல் விலை அஞ்சு ரூபாவும் டீசல் விலை பத்து ரூபாவும் குறைச்சிருக்காரு. பின்னர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் மத்திய அரசு மீண்டும் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை முறையே லிட்டருக்கு எட்டு மற்றும் லிட்டருக்கு ஆறு குறைத்தது. இன்று நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை மேலும் இரண்டு ரூபாய் குறைக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இந்த விலை குறைப்பு நாளை முதல் அமலுக்கு வருகிறது. கடந்த இருபத்தி எட்டு மாதங்களில் நமது மத்திய அரசு பெட்ரோல் விலையை பதினைந்து ரூபாய் மற்றும் டீசல் விலையை பதினெட்டு ரூபாய் குறைத்துள்ளது. திமுக தனது வந்துட்டாரு, எங்க போனாலும் சுத்தி சுத்தி திமுக கிட்ட வந்துடுறாரு. திமுக தனது தேர்தல் வாக்குறுதியாக பெட்ரோல் விலை ஐந்து ரூபாயும் டீசல் விலை நான்கு ரூபாயும் குறைக்கப்படும் என கூறி ஆட்சிக்கு வந்து முப்பத்தி ஐந்து மாதங்கள் முப்பத்தி ஐந்து மாதங்கள் கடந்தும் இதுவரை அதனை நிறைவேற்றவே இல்லை. திரு எம் கே ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எப்போது தூக்கத்திலிருந்து விழிக்க போகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. தூக்கத்திலிருந்து எப்போ எழுந்துக்க போறீங்க அப்படி மாதிரி கேட்டிருக்காரு. இதே கேள்வியை நம்முடைய பிடிஆர் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது இந்த ஊடகவாதிகள்லாம் கேட்டு கேட்டிருந்தாங்க, அவங்களாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பிடிஆர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க டேட்டு சொன்னோமா, எப்போ குறைப்போன்ற டேட்டு சொல்லுமா, அதெல்லாம் குறைப்போம், பொறுமையா இருங்க, இப்ப நிதி நிலைமை சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் இப்போ வரைக்கும் பெட்ரோல் டீசல் விலையை தமிழக அரசு கம்மி பண்ணல. திரு பிடிஆர் அவர்களே வேற துறைக்கு போயிட்டாரு, ஆனாலும் பெட்ரோல் டீசல் விலை இன்னும் கம்மி பண்ணல.